எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த ஒரு தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலைதார்த்தம், அரசியல் குறித்த செய்திகள், தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உன் நேரம் வீண் போகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறித்த ஒரு சுவையான அல்லது மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அதிமுக தலைமை குழப்பத்தில் இருக்கிறதா? இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதிலே அதிமுக வந்து சுணக்கமாக இருக்கிறதா, சோர்வாக இருக்கிறதா? அது மட்டுமல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இப்போதைய தலைமை எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை வந்து எப்படி தேர்தலை சந்திப்பது, அரசியல் களத்திலே வந்து இப்போது எப்படி அரசியல் செய்வது, யார் நமது எதிரிகள், யார் நமது நண்பர்கள், இவற்றையெல்லாம் மறந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இருபத்தி ஆறில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பு வாக்குகள் தாமாக இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்குகளை கொண்டு வந்து மீண்டும் அதிமுகவை ஆட்சிக்கு அமர்த்தி விடும் என்ற ஒரு குருட்டு நம்பிக்கையில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை இப்படி இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி ஒரு வேகமான அலசல். சமீப நாட்களில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவில் வந்து களத்திலே அரசியல் செய்யவில்லை அப்படிங்கிறது எல்லோரும் அறிந்துதான். குறிப்பாக வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு வடதமிழ் நாட்டிலே வடதமிழ்நாட்டிலே வந்து மழை வெள்ளம் வந்தபோது திடீரென்று த பெரிய அளவில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே வந்து இறங்கி அரசியல் செய்து வெள்ளம் பாதித்த பகுதியிலே வந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர் எல்லாம் வந்து கலந்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு பெண் வந்து ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மணக்கும் மன்னிக்கவும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே ப பயின்று கொண்டிருக்கும் மாணவி மீது பாலியல் வன்புணர்வு வழக்கு ஒன்று வந்த பொழுது அந்த வழக்கிலே வந்து சம்பந்தப்பட்டது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு நபர் மட்டும் என்பது மட்டுமல்லாமல் திமுகவிலே உள்ள ஒரு முக்கியஸ்தருக்கு வந்து அந்த நபரோட தொடர்பு இருக்கிறது. அந்த முக்கியஸ்தரிடமிருந்து வந்த ஆணைகளைத்தான் இந்த நபர் கையில் எடுத்து செயல்படுத்தினார் அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயம் வந்து அதை சட்டமன்றத்திலே கூட பெரிய அளவில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்திருந்தது. சட்டமன்றத்திலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எம்எல்ஏக்கள் அனைவரும் கருப்பு சட்டை அணிந்து கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு ஒரு போஸ்டரை அமை தமிழ்நாடு முழுவதும் பரவிட்டு பெரிய அளவில் வந்து அரசியல் கலைபரமாக இருந்தது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தல் தோல்விகளுக்கு பிறகு மீண்டும் களத்திலே வந்து வீறு கொண்டு எழுந்து அரசியல் செய்ய ஆரம்பித்திருக்கிறது என்று எல்லோரும் நினைத்திருந்த வேளையில் இப்பொழுது சமீப நாட்களில் வந்து மீண்டும் அதிமுக தலைமையிலே குழப்பம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மிக மூத்த உறுப்பினரான கே ஏ செங்கோட்டையன் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இந்த இருவருக்கும் இடையே வந்து மனத்தாங்கல்கள், மனஸ்தாபங்கள் இருப்பதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதனால் வந்து அதிமுகவிலிருந்து மீண்டும் குழப்பம் ஏற்பட்டுள்ளதா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பிரின்சிபல் ஆப்போசிஷன் பார்ட்டி, இங்குள்ள ஒரு பிரதான எதிர்க்கட்சி அப்படிங்கிறத ஒரு அந்தஸ்தை வந்து அவர்களே வந்து மறந்து விட்டு இருப்பதா இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து சமீப நாட்களில் வந்து தமிழக அரசியலில் வந்து பெரிய அளவிலே பெரிய அளவிலே வந்து மீடியா விசிபிலிட்டி, அதாவது இங்கு ஊடகங்களுடைய க ஊடகங்களுடைய ஆதரவு, மக்களுடைய ஆதரவு இருப்பது போன்ற ஒரு பிம்பம். இப்படியாக தமிழக வெற்றி கட்சி நடிகர் விஜயுடைய தமிழக வெற்றி கட்சி தாங்கள் தான் அடுத்து இங்கே ஆட்சி அமைப்போம் என்று தீர்மானிக்கும் ச நிலையிலே இருப்ப இருக்கிறோம் என்ற ஒரு ரீதியிலே வந்து அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. தொலைக்காட்சி விவாதங்களை தொலைக்காட்சி விவாதங்களில் வந்து தமிழக வெற்றி கட்சியுடைய உறுப்பினர்கள் அல்ல அந்த கட்சியினுடைய நபர்கள்லாம் பேசும்பொழுது கூட அவர்கள் தீர்மானிப்பவர்கள் தான் அடுத்த முதலமைச்சர் ஆக முடியும் என்ற ரீதியில் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது அறிந்ததுதான். குறிப்பாக ஆதவ் அர்ஜுனா வந்து தமிழக வெற்றி கட்சியிலே வந்து முக்கியமான ஒரு பொறுப்பில் சேர்ந்த பிறகு தமிழக வெற்றி கட்சி தான் இங்கே வந்து அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் என்ற ரீதியிலே வந்து ஒரு கட்டமைப்பை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது குறித்து பல தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஆரம்பத்திலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தமிழக வெற்றி கட்சி கூட்டணி வைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழக வெற்றி கட்சி வந்து எழுபது அல்லது எண்பது தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, துணை முதல்வராக நடிகர் விஜய்க்கு பொறுப்பு வேண்டும் என்று கேட்டிருந்ததாக சொன்னார்கள். அதற்கு பிறகு தமிழக வெற்றி கட்சிக்கு நெருக்கமான இன்னொரு பத்திரிகையாளர் வந்து கொடுத்திருந்த தகவல் என்னன்னு சொன்னாக்க, சரிபாதி தொகுதிகள் நூற்றி பதினேழு தொகுதிகள், அது மட்டுமல்ல முதலமைச்சர் பதவி வந்து இரண்டரை ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரண்டை இரண்டரை ஆண்டுகள் வந்து தமிழக வெற்றி கட்சி, அந்த அடிப்படையிலே வருவதாக இருந்தால் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறோம் என்று மீண்டும் மீண்டும் அந்த தமிழக வெற்றி கட்சியுடைய சார்பிலே வந்து தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த தகவல்களுக்கு வந்து அதிமுக தரப்பிலிருந்து நாங்கள் தான் இங்கே பிரதான எதிர்க்கட்சி, edappadi palanisamy தான் முதலமைச்சராக இருப்பார், அந்த அடிப்படையிலே தான் பேச்சுவார்த்தை என்பதை தவிர எந்த சூழ்நிலையிலுமே வந்து முதலமைச்சர் பதவி சுழற்சி முறையில் எடுத்துக்கொள்வது என்பதோ அல்லது சரி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்ற ஒரு தீர்க்கமான ஒரு அறிக்கை வந்து அதிமுக தரப்பிலிருந்து இதுவரை வராததுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் என்று பலரும் சொல்லுகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியை கூட இந்த அறிக்கையை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் குறிப்பாக டி ஜெயக்குமார் அல்லது சி வி சண்முகம் போன்றோரே இந்த அறிக்கையை கொடுத்திருக்கலாம். இங்கே வந்து நாங்கள் தான் பிரதான எதிர்க்கட்சி, எம்ஜி ராமச்சந்திரன், புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், செல்வி ஜெயலலிதா போன்ற மாபெரும் தலைவர்களை கொண்டு மக்கள் சக்தியின் அடிப்படையில் வந்து இறங்கி கொண்டிருக்கிற இயங்கிக் கொண்டிருக்கிற இயக்கம் அதிமுக. அந்த அதிமுக வந்து மீண்டும் வாகை சூடி ஆட்சியை பிடி எந்த ரீதியிலே வந்து எந்த விதமான ஒரு கருத்துக்களை தெரிவிக்காமல் இருப்பது வந்து ஆச்சரியப்படுத்த ஆச்சரியத்தை ஏற்படுத்திப்பது மட்டுமல்ல, எதிர்காலம் குறித்த அச்சம் வந்து இப்போதைய அதிமுக தலைமைக்கு இருப்பது தெளிவாக தெரிவதாக தான் பலரும் சொல்லுகிறார்கள். ஏன்னா சாதாரணமாக உதாரணத்திற்கு வந்து திமுக கூட்டணியில் ஏதாவது சலசலப்பு வரும்பொழுது திமுக தலைமை தலைமை எந்த விதமான ஒரு கருத்தும் தெரிவிக்காது. ஆனால் திமுகவிலே இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள், குறிப்பாக ஆர் எஸ் பாரதி போன்ற பத்திரிகையாளர் ச பத்திரிகையாளர்களை சந்திக்கும் தலைவர்கள்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து இங்கே திமுக தான் பாஸ், திமுக கூட்டணியை பொறுத்தவரை திமுக தான் பாஸ், வேறு யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை கிடையாது. அதே போல் கூட்டணியில் வந்து எந்த விதமான குழப்பமும் கிடையாது. அடுத்த முறை இருபது இருபத்தி ஆறில் வந்து உதயநிதி முதலமைச்சராக மு க ஸ்டாலின் மீண்டும் இருநூறு தொகுதிகளை வெற்றி பெறுவார். இப்படி வந்து ஒரு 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 மிக மிக அழுத்தமான தீர்க்கமான கருத்துக்களை தான் திமுக வந்து எடுத்து வைக்கிறது. திமுகவை எதிர்த்து பெரிய அளவில் வந்து இங்கே மக்களுக்கு வந்து அந்த ஆன்டி இன்கம்பன்சி, ஆட்சிக்கு எதிரான ஒரு எண்ணம் இருக்கிறது என்பது வெளியிலே பேசப்பட்டு வந்தாலும் கூட எந்த சூழ்நிலையுமே வந்து திமுக கூட்டணியில் உள்ளவர்களோ இல்லை திமுகவில் கூட யாருமே வந்து இதை பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கோ இல்லை ஊடகங்களுக்கோ வந்து தெரிவிப்பதுங்கிறது ஒரு எந்த ஒரு சிறிதளவு பேஜ் அவர்கள் பேசும் முறையிலே கூட சிறிது கூட அந்த அச்சத்தை காட்டிக்கொள்ளாமல் பேசுவார்கள் என்பது முக்கியமானது. அப்படி திமுக வந்து மிக மிக வலுவாக இருக்கும் சூழ்நிலையிலே காட்டிக்கொ அவர்கள் காட்டிக்கொண்டிருப்பதை போல அதிமுக வந்து தாங்கள் வலுவாகத்தான் இருக்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலை வந்து ஏற்பட்டது வந்து ஒரு சிறிய ஒரு பின்னடைவே தவிர சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை மீண்டும் உறுதியாக அதிமுக வந்து பெரிய அளவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு அவர்கள் சொல்லுவதற்கு கூட அவர்கள் அவர்களுக்கு தயக்கம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்க வேண்டும். அதாவது பொதுவாக வந்து அதிமுக தொண்டர்களிடையே வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும்போது மீண்டும் ஆட்சி அமைப்போம்லாம் சொல்லுகிறாரே தவிர அரசியல் ரீதியாக தாக்குதல்கள் வரு தாக்கு தாக்கீதுகள் வரும்போது அரசியல் ரீதியாக இந்த பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான அந்த யூகங்கள் வகுப்பது தொடர்பாக பிறர் பேசும் பொழுது அந்த சமயத்தில் வந்து இங்கே வந்து admk தான் பாஸ், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெரிய எதிர்க்கட்சி, அது அதற்கு பின் அணிவகுத்து வருபவர்கள் வரலாம், அவற்றை அப்படி வராதவர்களை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து எடுத்து சொல்வதற்கு அதிமுக தயாராக இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது என்று பலரும் சொல்கிறார்கள். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம், நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து எதிர்பார்த்த அளவுக்கு அதிமுக வெற்றி பெறவில்லைங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பல இடங்களிலே வந்து பாஜக அதிமுக பாஜக கூட்டணி அதிமுகவை விட அதிக இடங்களை அதிக வாக்குகளை பெற்றது. பல இடங்களில் வந்து அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. எங்கே சட்டமன்ற தேர்தலை கூட அப்படி ஒரு நிலை வந்துவிடுமோ என்ற அச்சம் அதிமுக தலைமைக்கு இருக்கிறதோ இல்லையோ பல மாவட்ட செயலாளருக்கு பல இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அந்த இரங்கா இரண்டாம் கட்ட தலைவர்கள் பலருமே வந்து மீண்டும் கூட்டணி அமைக்காமல் அதிமுக வந்து தனித்து போட்டியிடுவது என்பது கிட்டத்தட்ட தற்கொலைக்கு சமம் என்று தலைமைக்கு மறைமுகமாக எடுத்து சொல்வதாக சொல்லுகிறார்கள். அதனால் இப்பொழுது இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வந்து தேர்தலிலே வந்து ஒன்று நடிகர் விஜயோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிக்க வேண்டும், அப்படி இல்லை என்று சொன்னால் பழையபடி மீண்டும் பாஜகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும். இந்த இரண்டை தவிர இன்றுள்ள சூழ்நிலையிலே வந்து வேறு எந்த விதமான வாய்ப்பும் அதிமுகவுக்கு கிடையாது. அதிமுக வந்து மீண்டும் தனித்து போட்டியிட்டால் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும் என்ற அச்சம் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையிலே இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகம் இல்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த டீலிமிட்டேஷன், அதாவது தேசிய அளவில் வந்து தொகுதிகளை மறு வரையறை செய்ய மத்திய அரசு முடிவெடுத்துள்ளது. அதில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய நஷ்டம் ஏற்பட போகிறது என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வந்து முதலமைச்சர் ஒரு ஒரு பிரசாரத்தை துவங்கி வைத்திருக்கிறார். மத்திய அரசை வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். ஒருபோதும் வந்து இங்கே தொகுதிகளை குறைப்பதற்கு, பிரதிநிதித்துவம் குறைவதற்கு வந்து இடம் கொடுக்காது திமுகன்னு சொல்லி சொல்லி அது சம்பந்தமாக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழக தமிழக முதல்வர் அழைத்திருக்கிறார். அந்த கூட்டத்திலே பங்கு பங்கேற்போம் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருப்பது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை அரசியல் வட்டாரத்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னு சொன்னாக்க வந்து இந்த கூட்டத்திலே பங்கு பெற்று கருத்துக்களை தெரிவிப்பேன் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். பங்கு பெற்று அங்கே போய் கருத்து எதுவுமே சொல்ல வேண்டியது தே தேவையே கிடையாது. ஏன்னா ஒன்று, நேற்றோ அல்லது நேற்று முன்தினமோ தமிழகம் வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் amit shah வந்து தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டார், இங்கே வந்து திமுக இதை வந்து ஒரு பிரச்சார ஆயுதமாக எடுத்து மக்களை குழப்புகிறது, பிரதிநிதித்துவ குறை பிரதிநிதித்துவை குறைப்பதற்கான ஒரு திட்டம் வந்து மத்திய அரசுக்கு கிடையவே கிடையாது, அதே மாதிரி இந்த டீலிமிட்டேஷன் இப்போதைக்கு எடுத்துக்க போறதே கிடையாது அப்படிங்கிறத பிரதமர் மோடி தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆக திமுகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து இப்போது வந்து இங்குள்ள பிரச்சனைகளை திசை திருப்பி மக்களை குழப்புவதற்காகவே இந்த பிரச்சனைகளை கையெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஹிந்தி எதிர்ப்பு கையில் எடுத்திருப்பது, இந்த தொகுதி மறுவரை தொகுதி மறுவரையறை அதை கையில் எடுத்திருப்பது எல்லாமே வந்து திமுகவுடைய தந்திரம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையிலே வந்து இங்கே வந்து அரசியல் காரணங்களுக்காக திமுக நடத்தும் அனைத்து கட்சி கூட்டத்திலே, ஆளும் கட்சி நடத்தும் அனைத்து கட்சி கூட்டத்திலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்கு கொள்வது என்பது கிட்டத்தட்ட ஒரு அரசியல் தற்கொலைக்கு சமம் என்று அதிமுகவிலே பலரும் கருதுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த கூட்டத்திலே பங்கு கொள்வது ஏன் என்று தெரியவில்லை என்று பலரும் சொல்லுகிறார்கள். என்ன இருந்தாலும் வந்து இங்குள்ள திராவிட கட்சிகள் ஒன்றுக்குள்ள ஒன்று அப்படிங்கிறதை காட்டிக்கொள்வதற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். ஆக இப்படி அதிமுகவை பொறுத்தவரை வந்து அந்த இரட்டை இலை சின்னம் அவருடைய கையில் இருந்தாலுமே கூட உட்கட்சி குழப்பங்கள், மக்கள் எந்த அளவுக்கு இப்பொழுது அதிமுக ஆதரவாக இருக்கிறார்களா இல்லையா என்று தெரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை. இரட்டை இலை சின்னம் கையிலே இருந்துமே கூட ஒரு பெரிய ஒரு அவர் அவநம்பிக்கை, இவல்ல இவையெல்லாம் தான் இன்றைக்கு அதிமுக உடைய தலைமையை எடுத்துக்காட்டும் ஒரு விஷயமா இருக்கிறதா என்று தெரியவில்லை. உண்மையிலே வந்து கட்சியினுடைய நடவடிக்கை வந்து அந்த அசாத்தியமான ஒரு நம்பிக்கையோடு இருப்பதாக தெரியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் திரா ஒருவேளை இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அவர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருந்தால் உறுதியாக அதிமுக அந்த கூட்டத்திலே பங்கு கொள்வதற்கு ஜெயலலிதா அனுமதித்திருக்க மாட்டார், உத்தரவு இருக்க மாட்டார் என்பது இங்கே எல்லோருக்கும் தெரியும், அரசியல் கத்துக்கிட்டு கத்துக்குட்டிகளுக்கு கூட தெரியும். ஆனால் இங்கே வந்து திமுக ஆட்சி வந்து என்னென்ன பிரச்சனைகளை பேசுகிறதோ அதற்கு நிலையை வந்து அதிமுக எடுத்து வருது. குறிப்பாக இந்த ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சனையுமே வந்த ஆளும் கட்சி வந்து பிரச்சனைகளை திசை திருப்பு திருப்பு திருப்புவதற்காக கையில் எடுத்திருக்கிறது என்று எல்லோரும் சொல்லுகிறார்கள். annamalai குற்றம் சாட்டியிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளிலிருந்து திசை திசை திருப்புவதற்கு திமுக பல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்து வருகிறார்கள் என்று அண்ணா annamalai சொல்லியிருக்கிறார். அப்படி உள்ள சூழ்நிலையை வந்து அந்த ஹிந்தி எதிர்ப்பு பிரச்சனையுமே வந்து கிட்டத்தட்ட தாங்களும் ஹிந்தியை எதிர்க்கிறோம், தமிழுக்கு முக்கியத்துவம் வேண்டும் என்று அதிமுகவில் பலரும் பேசி பேசி வருகிறார்கள். அதே போல் இந்த தொகுதிகள் மறை மறை மறுவரை வீடு டீலிமிட்டேஷன் அதற்குமே வந்து திமுகவுடைய நடவடிக்கை கிட்டத்தட்ட மறைமுகமாக அதிமுக ஆதரவு அளிக்கிறது என்ற நிலைமை இருக்கிறது. அது மட்டுமல்ல வந்து நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பெரிய அளவில் திமுகவுடைய கூட்டணி எந்த மாற்றமும் இருக்க போவதில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பல சிறிய கட்சிகள் பெரிய கட்சிகள் வந்து திமுக கூட்டணியை விட்டு விலகி அதிமுகவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரே நம்பிக்கையிலே தான் பாஜக கூட்டணியை வேண்டாம் என்று வெளி அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வந்திருந்தார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் edappadi palanisamy. ஆனால் அப்படி எதுவுமே நடப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறு சுத்தமாக இல்லை என்று தெரிந்த பிறகு பெரிய குழப்பத்தில் வந்து அதிமுகவை இட்டு செல்லும் ஒரு நிலைமையிலே வந்து edappadi palanisamy இருக்கிறாரா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. சமீப வாரங்களிலே வந்து அந்த கட்சி பெரும் குழப்பத்திலே இருக்கிறது அப்படிங்கிறது பலரும் ஒப்புக்கொள்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். சட்டமன்ற தேர்தலிலே வந்து அவர்கள் எதிர்பார்ப்பது போல எப்படியோ ஆட்சிக்கு எதிரான ஒரு வாக்குகள் வந்து தங்களுக்குத்தான் வரும் என்ற நம்பிக்கையிலே வந்து சுலபமாக வந்து மீண்டும் edappadi palanisamy முதல்வராக வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை கட்சி ஒரு பெரிய தோல்வியை நோக்கி போய் கொண்டிருக்கிறதா, ஒருவேளை கூட்டணிகள் இன்றி தனியாக தனியாக போட்டியிட்டால் அதிமுகவுடைய நிலைமை கவலைக்கிடக்கா கவலை கவலைக்கிடமாக இருக்குமா? இவற்றையெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி உங்கள் கண்ணோட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பதிவிடுங்கள். குறிப்பாக வந்து அதிமுக பலமோடு இருக்கிறதா இல்லை பலமிழந்து இருக்கிறதா அப்படிங்கிறதை பற்றியும் சொல்லுங்கள். அதே போல் உட்கட்சி குழப்பங்கள் அதிமுகவை வந்து பெரிய பிரச்சனையாக தலைவலியாக மாறக்கூடுமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் உங்களுக்கு உங்கள் கருத்துக்கள் என்ன சொல்லுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.